ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். கௌதம் ஐஸ்வர்யா கூட்டிக்கிட்டு போய் ஒரு ஹோட்டலில் நமக்கு என்றைக்குமே லவர்ஸ் டே தான், உன் மேலே நான் உயிராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஐஸ் வைக்கிறாங்க. கூல்ட்ரிங்க்ஸில் பார்த்தீங்கன்னா மயக்க மருந்தை கொடுத்துட்றாங்க. இந்த கூமுட்டை என்ன பண்ணுது, குடிச்சுப்புட்டு புருஷங்காரன் நம்ம மேலே அன்பாக இருக்கான்னு அவன் நடிக்கிறது கூட தெரியாமல் மயங்கிருது. நீங்கள் என் மேலே எப்பவும் இதே மாதிரி இருங்க கௌதம் அப்படின்னு ஆடம்பர வாழ்க்கைக்கு அடிமையான இந்த க என்ன பண்ணுறதுன்னு என்ன சொல்லி திட்டுறதுன்னே தெரியல. இந்த கிறுக்கு என்ன பண்ணிடுது, அப்படியே மயங்கி விழுந்துருது. அந்த ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணி ஐஸ்வர்யா கடத்த வச்சிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மகா அப்படியே ஏதோ எழுதிட்டு இருக்காங்க. அவர் அப்படியே பாத்ரூம்லேருந்து வராங்க. சூர்யா வந்த கையோட என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. காய்கறி ஜாமான் எழுதிட்டு இருக்கியா? இல்லை மளிகை ஜாமான் எழுதிட்டு இருக்கேன். ஐயோ ஏங்க வந்து குறுக்க பேசுனீங்க, நான் முக்கியமானது எழுதிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க மகா. என்ன எழுதிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க சூர்யா. அது ஒன்றும் இல்லை, உங்கள் கூட நான் ஜெயிக்கணும்ல, பல்லாங்குழி கபடி கிரிக்கெட்டு அப்படி இப்படின்னு இப்போ என்னமோ நொண்டி நம்ம கிராமத்தில் விளாடுவோம் பாருங்க, அந்த விளையாட்டு பூரா எழுதிட்டுருக்காங்க. அப்புறமா இதெல்லாம் எதுக்கு எழுதுற? ஆ இதெல்லாம் எழுதி இதில் ஒன்று ஒன்றுலையும் நான் உங்களை ஜெயிக்கணும், உங்களை நான் ஜெயிச்சா தானே நான் திறமைசாலின்னு நீங்கள் நம்புவீங்க, புத்திசாலி தைரியசாலின்னு, அதுக்காகத்தான் எழுதுறேன், நீங்கள் எல்லாத்துலேயும் ஜெயிக்கணும் அப்படிங்கிறாங்க மகா. என்ன விளையாடுறியா? நான் பெரிய கம்பெனிக்கு ஒரு ஓனர் எம்டி, என்ன போய் இதுலலாம் விளையாட சொல்கிற? ஏதோ ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அதையே வந்து பேச்சை எடுத்துக்கிட்டு முழுசு முழு மூச்சா இறங்கிட்டேன் போல இருக்கு, என்னாலாம் முடியாது அப்படின்னு கத்துறாங்க. அப்போ ஒத்துக்கங்க நீங்கள் தோத்துட்டேன்னு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நான் ஒன்றும் தோக்கலை அப்படிங்கிறாங்க. திறமை இருந்தால் என் கூட விளையாண்டு காமிங்க, அப்புறம் பேசுங்க எதா இருந்தாலும் அப்படின்னு மகா சும்மா சும்மா நல்லா வம்புக்கு இழுக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு சூர்யா கிளம்புறாங்க. கிளம்புறவங்க வராரு. வந்த கையோட பீரோல் திறந்து ஒரு சட்டையை எடுக்கிறாங்க. மகா முகத்துல தூக்கி எறிகிறாரு. இந்தா இதை ஒழுங்கா அயன் பண்ணி கொடு, அந்த அயன் பண்ணுறதுல தெரியும் உன்னோட புத்திசாலித்தனம் எப்படின்னு, நல்ல திறமைசாலிங்கிறத ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே ரொம்ப தான், இப்போ என்ன எனக்கு இதை அயன் பண்ண தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவை அப்படி பார்க்குறாங்க வச்ச கண்ணு வாங்காமல். சரி இப்போ என்ன அயன் பண்ணுறதானே, எனக்கு என்ன தெரியாதா அப்படின்னு சொல்லி அயன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதோட இன்றைக்கி எபிசோடு முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.